தொடர்ந்து சன்மா, மனித உரிமைகள் மீறப்பட்ட காலத்தில் அந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றினார்கள். அதை விட மிக பலமான எதிர்வினை என்பது பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இருந்தது. ஒவ்வொரு சிங்கள மக்களையும் அது பாதிச்ச சூழலில் இந்த தேர்தலானது நடந்திருக்கிறது. நிறைய எழுச்சியோடு தேர்தல் வாக்களிக்கும் முறையிலேயே ஒரு மாற்றம் இருக்கிறதா சொல்கிறாங்க. முன்பு இருந்த கட்சிகள் மீளா மீதான அதிருப்தியும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இப்போ ஐக்கிய தேசிய கட்சியோ இல்லை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியோ இன்றைக்கு களத்தில் இல்லாத ஒரு சூழலாக அவர்கள் வெகு தூரத்துக்கு மக்களிடத்திலிருந்து சென்று இருக்கிறத, அந்நியப்பட்டிருக்கிறதையும் பார்க்க முடிகிறது. இந்த முடிவுகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக இப்போ நேற்று நடந்த இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தலில் இப்போ வந்துருக்கிற முடிவுகளின் அடிப்படையில் அனுரா குமார திசாநாயக்கா தான் உறுதிப்படுத்தப்பட்ட அடிப்படையில் இந்த தகவல் வந்திருக்கு. அவர் தான் ஜனாதிபதி என்று சொல்லி நாளைக்கு ஒன்பது மணிக்கு காலிமுகத்துடலில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி செயலகத்தில் பதவி பிரமாணம் செய்கிறதுக்கான முயற்சிகள் கூட நடக்கிறதாக இப்போ பிந்திய செய்தி சொல்கிறாங்க. நாங்கள் இது இதில் ஒரு தமிழர்களாக நாங்கள் எங்கட நிலப்பாட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் இப்போ தொடர்ந்து நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இருந்து இந்த கேள்விக்குள்ளே வரைக்கும் முதல் எங்களோட நிலப்பாட்டை இதில் பதிவு செய்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இருந்து இற்ற வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மட்டும் நாங்கள் தொடர்ந்து இன அழிப்பை சந்தித்தவர்கள். ஒரு லட்சம் இல்லை, முள்ளிவாய்க்காலோட சுருக்கி இல்லாது இதுவரையில் மூன்று லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான நிலங்கள்ன்றதை விட லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இழந்திருக்கிறோம். அப்போ இதுவரையில் வந்த எட்டு ஜனாதிபதிகளும் எங்களுக்கு தந்த பரிசுன்றது இன அழிப்பும் படுகொலைகளும் ஆக்கிரமிப்புகளும் தான். அப்போ இந்த இடத்துல சிங்கள தேசம்தான் எங்கள் மீது நாங்கள் ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு தமிழரை பொது வேட்பாளராக நிறுத்தி உலகத்துக்கு ஒரு கோரிக்கையை சொல்ல வேண்டிய அடிப்படையில் தான் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு தெரியும் அரியநேந்திரன் என்று சொல்லி ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்தலில் நிறுத்தினார்கள். அப்போ அந்த அடிப்படையில் அவருக்கு வாக்களித்த வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களோட ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு சொந்தங்களுக்கும் எங்களோட நியூஸ் செவன் தொலைக்காட்சியினூடாக எங்களோட தமிழ் தேசியத்தில் எங்களோட விடுதலை நோக்கிய பயணத்தில் எங்களோட வடக்கு கிழக்கு மக்கள் காட்டின உறுதிக்காக எங்களோட மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு அகதியாக இந்த மண்ணில் இருந்தண்டு அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல பதிவு செய்துண்டு, அதேவேளை அனுரா குமார திசாநாயக்கா இந்த டூ கேஸ் கிட்ஸ் அதாவது ரெண்டாயிரத்துக்கு பிறகு வந்த புதிய வாக்காளர்கள்லாம் அவரை இந்த இடத்துக்கு தூக்கி வந்து வந்திருக்கிறார்கள். உண்மையில அனுரானுடைய வெற்றியை நாங்கள் இப்படித்தான் பார்க்குறோம். என்றால் இலங்கையில் தேசிய கட்சிகள் எல்லாம் சிதறி இருக்குது. அது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், இல்லாட்டி ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம். கடந்த காலத்தில் அப்படியே சிதறி இருக்குது. அவர்களுடைய ஆளுமை குறைபாடு அல்ல அவர்கள் பின்பற்றின கொள்கை வகுப்பு. நீங்கள் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு பிறகு பார்த்தா தெரியும், மஹிந்த ராஜபக்ச நீண்ட காலமாக தசாப்தம் கடந்து ஒரு நூற்றாண்டு வரை தங்களோட கட்சியை இலங்கை தீவில் ஆட்சி செய்யலாம் என்ற ஒரு போர் வெற்றி முகத்தோடு தான் அவர் ஆட்சியை நகர்த்தினார். ஆனால் அந்த போர் வெற்றி முகத்தோடு தொடர்ந்து ஆட்சி செய்ய இயலாது. மக்களுடைய சமூக கலாச்சார பொருளாதார கட்டமைப்புகள் ஒரு கட்சியிட்ட சீரான நிலையில் இருந்தால் தான் தொடர்ந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சிருக்கலாம். அதை அவைகளால் சாத்தியப்பட்டு போத்தான் இன்றைக்கு அந்த கட்சியே காணாமல் போயிருக்குது. ஐயா சொன்ன மாதிரி நான் அதில் உரையாடைக்க சொன்னார், இன்றைக்கு நாலாவது அஞ்சாவது இடத்துக்கு அவை தள்ளப்பட்டிருக்கு அந்த குடும்பம், ராஜபக்ச மகன்.
அஞ்சாவது இடத்துக்கு நமல் ராஜபக்சே, நான்காவது இடத்துல அரியநேத்திரன் இருக்கார்.
ஆமாம். அப்போ அதே நேரத்தில் ஐக்கிய தேசிய கட்சியை நீங்கள் பார்த்தால் இன்றைக்கு அவங்களோட சிதறல், இப்போ ரணிலுக்குள்ளேயும் சஜித்துக்குள்ளேயும் ஏற்பட்ட இந்த சிதறல் தான் இன்றைக்கு அனுராவுக்கான களத்தை திறந்து விட்டிருக்குது. அனுராவுக்கு ஒரு ஆளுமையால் இந்த இடத்துக்கு வந்தேன் என்று சொல்றதை விட மஹிந்த ராஜபக்சக்களுடைய வகுத்த கொள்கைகளும் அந்த போர் வெற்றி மீதம் மீதான பொருளாதார கொள்கையினுடைய நீட்சியாக கண்ட கனவும் ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஏற்பட்ட பிளவும் தான் இங்கே அனுராவுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இலங்கையில் நடந்த போராட்டம்.
இன்னும் இன்னொரு விஷயங்களும் இன்னொரு விஷயங்களும் அதில் சொல்கிறாங்க. இவருடைய தேர்தல் பரப்புரையில் ஒரு மாறுபட்ட அணுகுமுறை இருந்ததாகவும் சொல்கிறாங்க. மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கின்ற வகையில் பேசினார்னு ஒன்று. ரெண்டாவது, இதற்கு முன்பு இருந்த ஆட்சியாளர்கள் அவர்களுடைய குடும்ப அரசியலாக இருக்கிற அரசியல் செய்த ஆட்சியில் செய்த முறைகேடுகளெல்லாம் சுட்டி காட்டினார். ஊழலையும் முறைகேடுகளையும் நான் வந்து களைவன் என்றெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
நீ நீங்கள் நீங்கள் சொல்கிற சரி, நான்
அந்த அப்போ ஆட்சி இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அப்போ அவருடைய அணுகுமுறையிலையும் மாற்றம் இருக்குமா? குறிப்பாக தமிழர்கள் நலன் சார்ந்த விவகாரங்கள்
இல்லை அவற்றை ஆழமை பற்றி எந்த கேள்வி நாங்கள் எழுப்பையில். ஏனென்றால் இப்போ தமிழ் மக்கள் அவரை நாங்கள் என்னென்றால் ஒரு இனவாதத்தினுடைய முகமாகத்தான் அவரை பார்க்குறோம். இப்போ மார்க்சிச லெனிசிச இந்த கோட்பாடுகள் எல்லாம் அனுராவுக்குள்ள எங்கட இளைஞர்கள் மட்டுமில்லை, தமிழகத்தில் சில ஊடகங்கள் கூட நல்ல கண்ணுவை தேடிக்கின்றிருக்கணும். அதுதான் எனக்கு அவருக்குள்ள நல்ல கண்ணு தியாக ஐயாவெல்லாம் தேடாதீங்க. அவங்க தெளிவாக, அதாவது வந்து உங்களுக்கு தெரியணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நினைக்கிறேன் ரோ அதாவது வி ஜேவிபியினுடைய இப்போ மக்கள் சக்தி என்ற முகமூடியோடு அது வந்தாலும் அதனுடைய உள்ளடக்கம் என்றது அனுராவனுடைய உள்ளடக்கம் என்றது அவர் வந்து நேற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதில் தேர்தலில் குதிக்க இல்லை. அவருடைய உள்ளடக்கம் என்றது நீண்டகால வரலாறு என்றது அவருடைய அரசியல் வாழ்வியல் பயிற்சி என்றது உண்மையில ஜேவிபியில இருந்தால் மாறுது. அதனுடைய நீட்சியாக தான் நாங்கள் இதை பார்க்கணும். அப்போ ஜேவிபியினுடைய தொடக்கத்தில் அதை எங்கே கரு கொண்டேன்டேக்க ரோகண விஜயசேகரா அவர் ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் படிக்க போன அந்த காலத்திலேயே படிச்சென்றிருக்கே அங்கே ஒரு ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் இடையில் ஒரு கருத்தியல் புரட்சி வருது. அந்த இடத்துல இவர் என்ன செய்கிறார் என்றார் ரோகண விஜயசேகரா இந்த வி ஜேவிபியை உருவாக்குற அதனுடைய ஸ்தாபகர் அங்கே சைனாவுக்கு சார்பான நிலப்பாட்டை எடுக்கிறார். அந்த இடத்துல அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யாவினுடைய உளவுத்துறை கொழும்பில் இருக்கக்கூடிய தங்களோட தூதரகத்துக்கு அறிவிக்குது, இவர் இலங்கைக்கு வந்தால் திருப்பி இவர் வரைக்க நீங்கள் விசாவை திருப்பி வழங்காதீங்கன்னு சொல்லி.
அதெல்லாம் காலம் கொடுத்த படிப்பினைகளால் அணுகுமுறையில் மாற்றம் ஏற்பட்டிருக்காதா?
ம் இல்லை மூலோபாயம் என்றது சரி, சமகாலத்தில் நீங்கள் பார்த்தா கூட சரி, நான் சமகாலத்தில் வாரேன். இப்போ அனுரா குமார திசாநாயக்காவை எந்த அடிப்படையிலையும் தமிழ் இளைஞர்களோ அல்ல எங்களோட வடக்கு கிழக்கு மக்களோ நாங்கள் ஏற்றுக்கொள்ள இயலாது. அதற்கான மாற்றங்களை அவர் வெளிப்படுத்தினா பரிசீலிக்கலாம். க இல்லை ஒரு காலம் இல்லை.
தமிழ் இளைஞர்கள் அதிகமாக ஆதரவு வச்சிருக்கதா சொல்கிறாங்களே.
நீங்கள் வாக்களிப்பு அது அது பொய்யான பிம்பம் சில ஊடகங்களால் கட்டமைக்கப்படுது. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் விருப்பு வாக்கில் யாழ்ப்பாணத்தில் முதலாவது சஜித் பிரேமதாசா, ரெண்டாவது சில ஆயிரங்கள் வித்தியாசத்தில் எங்களோட தமிழ் பொது வேட்பாளர் நிற்கிறேன், மூன்றாவது ரணில் நிற்குது.
ஒரு பத்தாயிரம் வாக்கு கூட இல்லை யாழ்ப்பாணத்தில் யாருக்கு அனுராகுமார திசாநாயக்கா. வடக்கு கிழக்கிலே மிக சொற்ப வாக்குத்தான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு ஜேவிபின்ற முகம் தெரியும், உங்களுக்கு தெரியும். சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். தமிழீழ விடுதலை புலிகள் அந்த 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 காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி வந்த நேரத்தில் ஒரு நிவாரணத்துக்கான ஒரு பொது கட்டமைப்பை கொண்டு வரதுக்கு ஒரு இணக்கத்தை மறைமுகமாக அந்த சந்திரிகா வெளிப்படுத்துகிறான். அவ ஒரு பக்கத்தால் இணக்கத்தை வெளிப்படுத்திட்டு இந்தியாவில் ஜேவிபியை தூண்டி விடுறா, நீங்கள் இதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் செய்யும் கொண்டு. இந்த ஜேவிபி எப்படி பயன்படுத்தப்பட்டதுண்டா, முள்ளிவாய்க்காலுக்கு முதல் அந்த பேரினவாத கட்சிகளுக்கு, அது ஐக்கிய தேசிய கட்சியாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம், இவர்களுக்கான ஒரு அடியாட்கள் வேலையை தான் இவங்க செய்திருந்தவங்க. ஏனென்றால் இதுதான் அடிப்படை.
சரி, இப்போ ஆட்சியில் அமைப்பதற்கு முக்கிய பங்காற்றியவர்கள் இன்றைக்கு ஆட்சிக்கே வந்திருக்கிற இடத்தையும் பார்க்க முடிகிறது. அந்த இடத்துல தான்
இல்லை, அதாவது வந்து ஐயா சொன்ன மாதிரி வடக்கு கிழக்கில் எங்களோட தமிழ் தேசியவாதம்ன்றது பொது வேட்பாளர் ஊடாக எங்களோட வாக்கு சதவீதத்துக்களால் உலகத்துக்கு ஒரு செய்தியை நாங்கள் இந்தியா உள்ளிட்ட அனைத்துலக சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறோம். அதே நேரத்தில் பத்திரிகையாளர் லட்சுமி அக்கா சொன்ன மாதிரி, அதாவது த அங்கே உள்ள சிங்கள மக்கள், குறிப்பாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் எல்லாருமே அவர்கள் அடிப்படை பிரச்சனையிலிருந்து பார்க்கணும். அவைகள் அது அரசியல் ரீதியாக அந்த ஆள்மாற்றம்ன்றதை தங்களோட வாழ்வாதாரத்திலிருந்து தங்களோட அடிப்படை பிரச்சனையாகத்தான் அவங்க பார்க்குறாங்க. அங்கே அரசியல் நிலப்பாட்டோட உண்மையில் அதில் அனுராகுமார் திசாநாயக்காட்ட எதுவுமே இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போ பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் பற்றி நாங்கள் இப்போ இத்தனை வருஷம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் நான் நினைக்கிறேன் ஒன்பது பிரதமர்கள் மாறிட்டோம். ஆனால் இந்த சின்னஞ்சிறிய தேசத்தை இந்தியா இவ்வளவு தூரம் என்னத்துக்கு மென்மையாக கையாளுதோ மயிலுறால தடவி கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம். ஒரு அதாவது வந்து பதிமூன்றாவது திருத்தச் சட்டம்ன்றது ஏற்கனவே இருக்குது. இலங்கையினுடைய ஒற்றையாட்சி அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள ரெண்டு நாடுகள் செய்து கொண்டு ஒரு சர்வதேச ஒப்பந்தம். அதுக்கு இவ்வளவு காலம் இல்லை இந்தியாவிலிருந்து ஒவ்வொரு தரம் போவினம் போய்க்காங்க அழுத்தம் கொடுக்கிறது. ஆனால் ஒரு போ ஒருபோதுமே யாருமே அதை நடைமுறைப்படுத்த போரே இல்லை. அதை விட ஜேவிபியினுடைய இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்கள் சிங்களத்தவர்களுடைய பிரதான, அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், இல்லாட்டி ரணிலா இருக்கலாம், இவைகள் எல்லாருமே ஒரு சிலராவது அதுக்குள்ள பயன்முண்டன்ற விஷயங்களை உள்ளடக்கி இருக்கணும் இலங்கை இந்திய அடிப்படையில். ஆனால் இதில் முற்று முழுதாக இங்கால அனுராகுமார திசாநாயக்கா அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தமிழற்ற ஒரு நிமிஷம் த தமிழற்ற பிரச்சனை பற்றியோ அல்லாட்டிக்கு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பதிமூன்று பற்றி கூட சொல்லியில்லை.
இல்லை இப்போ இப்போ தே தேர்தல் காலத்தும் தேர்தலுக்கு முன்
அதை நாங்கள் நிராகரிச்சா கூட சொல்லியில்லை.
சில இரு இறுதி யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்திருக்கிறது. ஓ, இன்றைக்கு இந்த தலைமுறை ஒரு இரு தரப்புக்கு ஒரு இணக்கம் இருக்குது. சிங்களவர்கள் தமிழர்கள் மத்தியில் ஒரு இணக்கம் இருக்குது. அந்த இணக்கம் தொடர்ந்து தான் இந்த வாக்களிக்கும் முறையில் கூட ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்க முடியாதா?
இல்லை, அடுத்த தலைமுறை இப்போ அடுத்த தலைமுறை ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தவர்கள். ஏனென்றால் இந்த புதிய வாக்காளர்கள்லாம் அந்த அலை அப்படியே அனுராவை நோக்கி போயிருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பிளவு அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்சவுடைய தவறான பொருளாதார கொள்கைகள் எல்லாம் ஒரு புதிய களத்தை இந்த கட்சிக்கு திறந்து விட்டிருக்கு. அதே நேரத்தில் சர்வதேச ரீதியான நிதி ஊடுருவல்களும் இருந்திருக்கு இந்த தேர்தல் விஷயத்தில். ஏனென்றால் அவர்கள் பெருசாக அதிகாரத்தில் இருக்கே இல்லை பிஜேபி, அதே ஜேவிபி அதிகாரத்தில் இருக்கே இல்லை, அதை விட அவர்கள் அமைச்சர்களாகவோ நீண்ட காலம் இல்லை ஆட்சி அதிகாரத்தில் இருக்கே இல்லை. ஆனால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் காசுகளை இந்த தேர்தலுக்கு அவர்கள் தாராளமாக சமூக வலைத்தளங்கள் அது இதுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் கொட்டி இறைச்சிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சர்வதேச ஒழுங்குன்றது இலங்கையில் உங்களுக்கு தெரியும், தங்களுக்கான ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வரதுக்கு சீனா தொடக்கம், இல்லை இந்தியா தொடக்கம், அமெரிக்கா தொடக்கம் பல்வேறு நாடுகள் நேரடியாக அங்கே களத்தில் நின்றே அவை இந்த உளவுத்துறை வழி நடத்தினதாக தான் செய்திகள் சொல்லப்படுது.
சரி, இலங்கையிலிருந்த
இதில் மிக முக்கியமான ஒரே ஒரு செய்தி என்னென்றால், இந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உண்மையில தமிழ் மக்களுடைய இன அழிப்பையும் தடுத்துன்றது இல்லை, அதே நேரத்தில் சீனா உள்ளிட்ட நாடுகளுடைய ஊடுருவலையும் தடுத்துன்றது இல்லை. அப்போ எங்களை பொறுத்தவரை பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இலங்கை மீது இந்தியாவுக்கு ஒரு பிடியாக தொடர்ந்து இருத்தன்றிருக்கே ஒழிய, ஆனால் சர்வதேச நாடுகள் அங்கே சதுரங்கம் அந்த அந்த களத்தில் நின்று ப அந்த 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 களத்தை தங்களுக்காக மாத்துறதுல அந்த அந்த
பதிமூன்றாவது சட்ட திருத்தம் குறித்து இருவேறு கருத்து தமிழ் பகுதிகளிலே இருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது சார்.
இது உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் என்ற விஷயம் ஒரு குறுகிய காலத்தில் எடுக்கப்பட்ட விஷயம். நான் நினைக்கிறேன் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் ஒரு சில மாதங்களுக்குள்ள தான் இந்த சித்தாந்தமே அந்த இடத்துக்கு வந்து எல்லா சிவில் அமைப்புகளும் ஒரு ஏழு பொது கட்சிகளும் வந்தது. ஆனால் வடக்கு கிழக்கில் எங்கட துப்பாக்கி நிலைமை என்னென்றால், வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பதினாறு நாடாளுமன்ற உறுப்பினரில் பதினொரு பேர் இந்த பேரினவாத கட்சிகளுக்கு பின்னுக்குத்தான் சஜித்துக்கு பின்னுக்கும் ரணிலுக்கு பின்னுக்கும் போனார்கள். இதுதான் உண்மையான நிலவரம். அதில் ரெண்டு பேர் கஜேந்திரகுமார் கஜேந்திரன் புறக்கணிச்சார்கள் தேர்தலில். அப்போ மிச்சம் மூன்று பேர் தான் இதுக்குள்ள இந்த பொதுக்கட்டமைப்புக்குள்ள வந்தார்கள். ஏழு கட்சி என்று பார்த்தாலும் மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாம். இப்படி தமிழ் வடக்கு கிழக்கினுடைய அரசியல் தலைமைகள், நாடாளுமன்ற தலைமைகள், மக்களை வழிநடத்த வேண்டிய தலைமைகள், தேசியத்தோடு நிற்க வேண்டியவர்கள் பேரினவாதத்தினுடைய கைக்கூலிகளால் மாறினதால தான் இந்த எதிர்பார்த்த சதவீதத்தை நாங்கள் அடையலாம் போயிட்டு. இருந்தாலும் வாக்கு சதவீதங்கள் தேர்தலுடைய பெருமானங்களோட ஒரு தேசிய விடுதலை போராட்டத்தை நாங்கள் சுருக்கிறாது. இப்போ லெனினுடைய கோட்பாட்டில் அவர் தெளிவாக சொல்றாரு என்னண்டு, ஒரு நிமிஷம், லெனின் சொல்றாரு, ஒரு தேசம் ஒடுக்கப்பட்டால் அவர்கள் பிரிந்து செல்றதுக்கான வாய்ப்பை கொடுக்கணும்ன்றது லெனினுடைய கொள்கையில் உண்டு. லெனினுடைய சித்தாந்தத்தை ஏற்று வந்தவராக அனுராகுமார் திசாநாயக்கா இருந்தால் உண்மையில தமிழ் சமூகத்தோட அவர் தோழமையோட நடந்த இன அழிப்புக்கெல்லாம் அவரும் பொறுப்பு கூறணும். ஏன் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் நடந்தென்று கேட்க ஆளணி பற்றாக்குறை ராஜபக்சர்களுக்கு ஏற்படைக்க கிராமப்புறங்களில் போய் அவர் தட்டி எழுப்பினார். ஏனென்றால் அவர் நல்லா பேசுவார், அவர் படித்தது மேத்ஸ் நல்ல சுவாரஸ்யமாக பேசுவார். நான் கொழும்புல படிப்பிச்ச காலப்பகுதியிலேயே அந்த கொழும்புல கேம்பஸ் படிகள் சொல்லுவாங்க, அவர் ரெண்டு கலைச்சா தங்களை கேட்கணும் மாதிரி இருக்குமெண்டு. அதையெல்லாம் நாங்கள் மதிக்கிறோம். ஒரு சிறந்த தலைமைத்துவத்தினுடைய பண்புன்றது பேச்சாற்றல் இருக்கணும். அந்த வசீகரங்கள் அந்த ஆளுமே எல்லாம் அந்த பிம்பமாக வந்து நிற்க அந்த அலையை அடித்ததை வச்சண்டு பெடியல் ஓடுறாங்களென்று இப்போ தமன்னா வரைக்கும் தான் ஐம்பதினாயிரம் பேர் பனையில் தவண்டாங்க. யாழ்ப்பாணத்தில் தமன்னா இங்கேருந்து வரைக்க பனையில் தவண்டவனும் இருக்கிறான். ஆனால் அதே முள்ளிவாய்க்காலுக்கு ஆயிரம் பேர் தான் வந்தது. என்ன செய்யலாம்? இப்படித்தான் தமிழ் சமூகத்தினுடைய தலையக்க இருக்குது. அடுத்த தலைமுறையை சரியான அறிவூட்ட வேண்டிய இடத்துல சமூகத்தில் உள்ள ஊடகங்கள் சரி, அரசியல் கட்சிகள் சரி, சமூக பொறுப்புள்ள ஒவ்வொரு கடமையும் இருக்குது. அப்போ இளைஞர்கள் நாற்பத்தி ஐயாயிரம் பேர் வடக்கு கிழக்கில் போட்டிட்டு பண்றதை வச்சுண்டு நாங்கள் ஒரு தமிழீழ எங்களோட தேசிய விடுதலை போராட்டத்தை அதுக்குள்ள கொண்டே சுருக்கிறார்.
தமிழர்களுடைய வாக்குகள் பிளவுபட்டிருக்கிறது உறுதியாக தெரிந்தாலும் கூட பெரும்பான்மை வாக்கு பொது வேட்பாளராக அவருக்கு கிடைச்சிருக்கு.
பொது வேட்பாளருக்கு தான் வந்தது.
ஒரு ஆதிக்கம் செலுத்திய ராஜபக்சே குடும்பத்தை கூட பின்னுக்கு தள்ளி முன்னே இருந்துச்சு.
இல்ல கோத்தாண்ட வாக்கு அப்படி இவருக்கு வந்து கோத்தபாய ராஜபக்ச வாக்குல அப்படி இங்க வந்திருக்கு இனவாதத்துக்கு.
இப்போ இறுதி நிலவரம் பார்க்குறப்ப கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கிறாங்க, அடுத்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு கொடுக்கறதா சொல்றீங்க.
கோத்தபாய ராஜபக்ச கடந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடுத்த அந்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்கு எங்க போயிருக்குது?
சரி
அதங்க ஒன்றும் காணா போயில, அப்படியே அனுராட்ட வந்திருக்குது. இங்க இனவாத முகாம் தான் மாற்றப்பட்டிருக்குது, அதுக்கு இடதுசாரி முலாம் பூசப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
சரி,
அந்த அடிப்படை வேறுன்றது அவையிட்ட அந்த சித்தாந்தம் இல்லை.
இப்போ இந்திய சரி
இலங்கை இப்போ ஆயிர ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நான் நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி கொண்டு வந்த அந்த கொள்கை, அயலக உறவு கொள்கையில் அவர்கள் அண்மைய மேடம் சொன்ன மாதிரி அந்த அயல் நாடுகளினுடைய ஆதரவுன்றது ஆட்சி மாற்றங்கள்ன்றது இந்தியாவுக்கு எதிரான ஆட்சி மாற்றங்களே சீனா அதிகளவான நாடுகளில் செல்வாக்கு செலுத்தி இருக்குது. ஆனால் இப்போ ரணில் மாதிரி சமதூரத்தில் வச்சு சீனாவையும் இந்தியாவையும் அணுகுவேரண்டு கணிக்க இயலாது அனுரா. ஏனென்றால் அனுரா அவங்கள்ட்ட கடும் கோட்பாடே உங்களுக்கு தெரியும். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எதிர்த்து கடுமையாக எண்பத்தெட்டு எண்பத்தொன்பதில் கடுமையான புரட்சிகள் செய்தவர்கள்.
பேசு
அடித்து விரட்டு எங்கட இங்கேருந்து வந்த எங்கட தோட்ட தொழிலுக்காக வந்த எங்கட மலைய சொந்தங்களை கூட அடித்து விரட்டணும்ன்றது அவங்களோட அந்த ஃபைவ் இயர்ஸ் லெசன்ஸில் படிச்சுத்தான் அவர் வந்தவர். அவர் ஒன்றும் இப்போ புதிய ஒரு ஆள் இல்லை, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது.
பேசு
ஆகவே அந்த மாற்றங்களை இந்தியாவோட அவர் எப்படி அணுக போறார் என்ற நிறைய கேள்விகள் இருக்குது.
புரட்சி.